பஹ்ரைனில் நடைபெற்று வரும் மூன்றாவது ஆசிய விளையாட்டு தொடர் போட்டியில் கபடி பிரிவில் இந்திய அணியின் சார்பில் இளம் பெண்களுக்கான போட்டியிலே பங்கேற்று இந்தியாவுக்கு தங்கம் வென்றெடுத்து சாதனை புரிந்த நமது கண்ணகி நகர் கார்த்திகாவை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் நெஞ்சார பாராட்டுகிறோம், வாழ்த்துகிறோம். அவருக்கு பயிற்சி அளித்த பயிற்சியாளர் கே ராஜி அவர்களையும் பாராட்டி வாழ்த்துகிறோம். அவர் இன்னும் உலகளாவிய அளவில் இது போன்ற வெற்றிகளை குவித்திட வேண்டும், சாதனைகள் படைத்திட வேண்டும் என்று மனமாற வாழ்த்துகிறோம். மிகவும் எளிய குடும்பத்திலே பிறந்து தாயின் அரவணைப்பிலே வளர்ந்து இந்த சாதனையை புரிந்திருக்கிற கார்த்திகா, நான் பிறந்த கண்ணகி நகருக்கு ஒரு புதிய பரிமாணத்தை ஏற்படுத்தியிருக்கிறேன், அதிலே எனக்கு பெருமை, இதுதான் எங்கள் அரசியல் என்று சொல்லியது பாராட்டுதலுக்குரியது. அவர் வெறும் விளையாட்டு வீராங்கனையாக மட்டுமில்லாமல் ஒரு அரசியல் புரிதல் தெளிவு உள்ளவராகவும் அவருடைய பேட்டியிலிருந்து நம்மால் அறிய முடிந்தது. அந்த வகையிலும் அவரை பாராட்ட வாழ்த்த கடமைப்பட்டிருக்கிறோம். கண்ணகி நகர் என்றாலே அதை குறைத்து மதிப்பிடுகிற ஒரு போக்குதான் இவ்வளவு காலம் இருந்தது. இப்போது உலகளாவிய அளவில் அந்த பகுதிக்கே பெருமை சேர்த்திருக்கிறார் நம்முடைய கார்த்திகா. அவர் படிப்பிலும் சாதனை புரிய வேண்டும்.
தமிழ்நாடு அரசு கார்த்திகாவுக்கும் அபினேஷுக்கும் இருபத்தைந்து லட்சம் ரூபாய் ஊக்கத்தொகை வழங்கி பாராட்டி சிறப்பித்திருப்பதை வரவேற்கிறோம் என்றாலும், இந்த ஊக்கத்தொகையை ஒரு கோடி ரூபாயாக உயர்த்தி தர வேண்டும் என்று ஏற்கனவே விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கோரிக்கை வைத்திருக்கிறோம். அதை மீண்டும் வலியுறுத்துகிறோம். அத்துடன் அவருக்கு வேலைவாய்ப்பை, அரசு வேலைவாய்ப்பை உறுதிப்படுத்தியிருக்கிறார்கள். மாண்புமிகு முதல்வர் அந்த உறுதியை தந்திருக்கிறார். அது மகிழ்ச்சி அளிக்கிறது. அதே வேளையில் அவருக்கு அரசு வீடு ஒன்றை ஒதுக்க வேண்டும். இருவருக்குமே, அபினேஷ் அபினேஷும் தந்தை இல்லாதவர்தான், அவரும் எளிய குடும்பத்தை சார்ந்தவர்தான், திருவாரூர் மாவட்டத்தை சார்ந்த இளைஞர், வேல்ஸ் பல்கலைக்கழகத்தில் முதலாம் ஆண்டு பொறியியல் பிஏ பொருளாதாரம் படிக்கிற மாணவர். அவருக்கும் கார்த்திகாவுக்கும் அரசு வீடு ஒதுக்க வேண்டும் என்றும் வலியுறுத்துகிறோம். த தனக்கு என்ன வேண்டும் என்ற கோரிக்கையை விட தான் இருக்கும் கண்ணகி நகர் பகுதியை மேம்படுத்த வேண்டும், குறிப்பாக ஒரு கபடி விளையாட்டு மைதானத்தை, உலகத்தரம் வாய்ந்த ஒரு மைதானத்தை உருவாக்கி தர வேண்டும் என்ற கோரிக்கையை கார்த்திகா விடுத்திருப்பது அவருக்கு ஒரு பரந்த பார்வை இருக்கிறது, பொதுவான நோக்கு இருக்கிறது, தொலைதூர பார்வை இருக்கிறது என்பதை அறிய முடிகிறது. இந்த அளவுக்கு அவரை வளர்த்த அவருடைய அன்னை, அம்மா பேர் என்ன,
சரண்யா. சரண்யா.
சரண்யா அவர்களையும் இவ்வளவு சிறப்பான ஒரு விளையாட்டு வீராங்கனையாக வளர்த்தெடுத்த பயிற்சியாளர் ராஜி அவர்களையும் மீண்டும் ஒரு முறை நெஞ்சார பாராட்டுகிறோம், வாழ்த்துகிறோம்.
விளையாட்டுத்துறைக்கு தமிழக அரசு இன்னும் கூடுதலா எவ்வளவு கவனம் செலுத்தணும்? ஏன்னா பல திட்டங்களை தமிழக அரசு செஞ்சிருக்கிறதுல மா- india முழுவதும் பல பெருமைகளாக வந்துட்டு இருக்கு. இப்போ கார்த்திகா ஆகட்டும், இல்லை செஸ்ல வந்து இதுக்கு முன்னாடி நம்ம தங்கப்பதக்கம்லாம் வென்றிருக்கிறாங்க. இப்போ விளையாட்டுத்துறைக்கு மாநில அரசு கூடுதலாக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியதுக்கான திட்டங்கள், நிதியெல்லாம் என்ன பண்ணணும்?
மாவட்டந்தோறும் விளையாட்டு பயிற்சிக்கான அனைத்து கட்டமைப்பு வசதிகளையும் ஏற்படுத்த வேண்டும். ஊருக்கு ஊர் மாணவர்கள் விளையாட்டில் ஆர்வம் காட்டக்கூடிய வகையில் அவர்களுக்கான விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும்.
விளையாட்டில் ஆண்கள் பெண்கள் என்கிற பாகுபாடு இல்லாமல் இரு பாலினத்தவரையும் ஊக்கப்படுத்த வேண்டும். இன்றைக்கு கார்த்திகா மற்றும் அந்த கண்ணகி நகரை சார்ந்த இளம் பெண்கள், பள்ளி மாணவிகள் பலர் இந்த அளவுக்கு பயிற்சி பெற்று சாதனைகள் படைத்திருப்பது தமிழ்நாட்டுக்கு பெருமை, இந்தியாவுக்கு பெருமை. இது நாட்டுக்கு பெருமை என்பதையெல்லாம் விட ஆரோக்கியமுள்ள இளைய தலைமுறையினரை உருவாக்குவதற்கு இது அவசியமானது. உடல் வலிவும் மன வலிமையும் தான் உண்மையான ஒரு ஆரோக்கியம். ஆகவே ஆண் பெண் என்கிற பாகுபாடு இல்லாமல் பள்ளி பருவத்திலிருந்தே அவர்கள் உடற்பயிற்சி மேற்கொள்ள வேண்டும். விளையாட்டு களங்களில் அவர்கள் ஈடுபட வேண்டும். அதன் மூலம் உடல் வலிமையையும் மன வலிமையையும் பெற்ற புதிய இளைய தலைமுறையினரை உருவாக்க அரசு உறுதியேற்க வேண்டும்.
சார், விளையாட்டுல சார் விளையாட்டுல மாணவர்களுடைய திறமையை வந்து அடையாளம் கண்டுபிடிக்கணும்னா சின்ன வயசுல தான் அதை கண்டுபிடிக்க முடியும். அது பயிற்சி பெற்ற அந்த பிஇடி டீச்சர்ஸ் மூலமாக தான் அது பண்ண முடியும். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முப்பத்தைந்தாயிரம் அரசு பள்ளிகள்ல இருபதாயிரம் பள்ளிகள்ல ஒரு பள்ளியில ஒரு உடற்கல்வி ஆசிரியர் கூட இல்லாத பள்ளிகள் இருபதாயிரம் பள்ளிகள் இருக்கு. இது காலங்காலமா இருக்கு, இது வரைக்கும் மாறல. ஒரு பள்ளிக்கு ஒரு உடற்கல்வி ஆசிரியராக இருக்கணுங்கிறது தான் தொடர்ந்து பலரும் வலியுறுத்துறாங்க. அதை நீங்களும் முதல்வருக்கு, துணை முதல்வருக்கு வலியுறுத்துறீங்க.
இது மிகுந்த அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு புள்ளி விவரமாக உள்ளது.
உண்மை.
முதல்வர் அவர்களின் கவனத்திற்கு இதை நாம் உரிய தரவுகளோடு கொண்டு செல்வோம். முதல்வர், துணை முதல்வர் இருவருமே விளையாட்டுத் திறனை மேம்படுத்த வேண்டும் என்பதிலே மிகுந்த ஆர்வம் உள்ளவர்களாக இருக்கிறார்கள் என்பதிலே யாருக்கும் மாற்று கருத்தில்லை. உடற்கல்வி ஆசிரியர்கள் மட்டுமின்றி இதுபோல தனியார் பயிற்சி பயிற்சியாளர்கள், அரசு பணியாளராக இல்லாமல் தனித்து தன்னார்வத்தோடு யாருடைய தூண்டுதலும் இல்லாமல் ராஜி போன்ற பயிற்சியாளர்கள் இப்படிப்பட்ட குழுக்களை உருவாக்கி ஆளாக்குகிறார்கள். எனவே இந்த தனி பயிற்சியாளர்களையும் அடையாளம் கண்டு அவர்களை ஊக்கப்படுத்துவது, அவர்களுக்கு உரிய கட்டமைப்பு வசதிகளை ஏற்படுத்தி தருவது என்பது முக்கியமானது. உடற்கல்வி ஆசிரியர்கள் பள்ளிக்கூடங்களுக்கு எவ்வளவு தேவையோ அதைப்போல தனி பயிற்சியாளர்களையும் ஊக்குவிக்க வேண்டியது இன்றியமையாததாக நான் பார்க்கிறேன். எனவே முதல்வரின் கவனத்திற்கு இதை எடுத்துச் செல்வோம்.
சார், கண்ணகி நகர் பக்கம் பெரிய அளவில் யாருமே போய் நேரில் பார்க்காத ஒரு சூழல்ல அந்த மாணவி வெற்றி பெற்றிருக்காங்க, வாழ்த்து தெரிவிக்கிறாங்க. அது ஒரு வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். இருந்தாலும் வந்து ஓட்டு வங்கிக்காக செல்லக்கூடாத நபர்கள் கூட இங்கே போய் பார்க்குறாங்க. ஒரு அரசியல் தலைவர்கள், குறிப்பாக வந்து பாஜக உள்ளிட்ட பல அரசியல் தலைவர்கள் நேரடியாக கண்ணகி நகருக்கே போய் பார்க்குறாங்க, வாழ்த்து தெரிவிக்கிறாங்க. இது ஒரு பக்கம் நம்ம வந்து வரவேற்றாலும் ஒரு ஒரு லட்சம் வாக்குகள் அந்த பகுதியில் இருக்குது, எப்படியாச்சும் இந்த வாக்குகளை நாம் பெற வேண்டும் அப்படின்ற ஒரு அட்டென்ஷனுக்காக போகக்கூடிய நபர் அரசியல் தலைவர்களை நம்ம எப்படி பார்க்குறது?
அவங்க வாக்கு அரசியல் நோக்கத்தோடு செயல்பட்டாலும் நாம் அதை அரசியல்படுத்த வேண்டாம். நல்ல நோக்கத்திற்காக வந்தார்கள் என்றே எடுத்துக்கொள்வோம். அவருடைய வாழ்த்துக்கள் கார்த்திகாவுக்கும் கார்த்திகாவை போன்ற இளம் மாணவிகளுக்கும் மாணவர்களுக்கும் பயனுள்ளதாக அமையட்டும்.
அதே போல் அரசு சார்பில் ஒரு
மத்திய அரசு இந்த விவகாரத்துல எப்படி எடுத்துக்கணும்? அதான் அதை பார்த்தாலுமே மத்திய அரசு தமிழ்நாட்டுக்கான நிதி, விளையாட்டுக்கான நிதி ஒதுக்குவதில் என்ன ஒரு முக்கியத்துவமா பார்க்கணும்?
அது தமிழ்நாடு என்று சொல்வதை விட பாஜக அல்லாத பிற கட்சிகள் ஆளுகிற மாநிலங்கள் அனைத்தையும் மாற்றான்தாய் மனப்பான்மையோடு தான் அணுகுகிறது என்கிற குற்றச்சாட்டுகள் உள்ளன. இந்திய ஒன்றிய அரசு அப்படி அணுகக்கூடாது. தமிழ்நாடு உள்ளிட்ட எல்லா மாநிலங்களையும் இந்திய மண் என்கிற ஒரு புரிதலோடு அணுக வேண்டும். மாநிலங்களின் தேவைகளுக்கு ஏற்ப நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும். அதுதான் ஒருங்கிணைந்த வளர்ச்சிக்கு உதவும்.
அதே போல் தமிழக அரசு சார்பில் வந்து குறைந்தபட்சம் ஐம்பது லட்சம் ரூபாய் வந்து ஒதுக்கணும்ன்றது ஏற்கனவே நடைமுறையில் இருக்குது. இருந்தாலும் குறைச்சி கொடுத்துருக்காங்கன்றது ஒரு அது ஒரு பக்கம் இருந்தாலும் இது போன்ற விஷயங்களை முன்னெடுக்கும் போது ஒரு அதிகமான ஊக்கத்தொகை கொடுத்தா அடுத்த ஜென்ரேஷன் வந்து தொடர்ச்சியாக பின்தொடர்ந்து இவரை ஃபாலோ பண்ணி நிறைய பேர் வந்து முன்னெடுத்து விளையாட்டில் ஒரு முன்னோக்கு பாதையில் செல்வாங்க. இது போன்ற விஷயங்கள் இருக்குது. அரசு வந்து இது வந்து ஒரு இது இதையும் அரசியலாக பார்க்குதா அப்படின்ற ஒரு கண்ணோட்டத்தில் விமர்சனம் வைக்கப்படுது. நீங்கள் எப்படி சொல்றீங்க?
இதை இந்த வந்து நம்ம ரொம்ப ஆழமாக விவாதிக்க வேண்டிய தேவையில்லை என்று நான் கருதுகிறேன். செஸ் போன்ற விளையாட்டுகள் வந்து தனிநபர்கள் பங்கேற்கிற விளையாட்டு, அது அத்லெட்டிக்ஸ் என்று நாம் சொல்லுவோம். கபடி போன்ற விளையாட்டுகள் குழுவாக பங்கேற்கக்கூடிய விளையாட்டுகள். எனவே அதையும் இதையும் நாம் ஒப்பீடு செய்ய முடியாது. ஒவ்வொரு விளையாட்டுக்கும் சாதனை புரிகிறவர்களுக்கு எவ்வளவு நிதி தரலாம் என்பது குறித்து ஏற்கனவே அரசு ஒரு வரையறை செய்திருக்கிறது. அந்த வரையறையின் அடிப்படையில் கூடுதலாக அவர்கள் தர முன்வருகிறார்கள், வரையறையை தாண்டி தருகிறார்கள். அந்த வகையிலே தமிழக அரசின் குறிப்பு, இந்த கபடி விளையாட்டிலே வெற்றி பெறக்கூடியவர்கள், சாதனை புரியக்கூடியவர்களுக்கு பதினைந்து லட்சம் தரலாம் என்று வரையறை இருக்கிறது. நாங்கள் இருபத்தைந்து லட்சமாக தந்திருக்கிறோம் என்ற விளக்கத்தை சொல்லியிருக்கிறார்கள். எல்லாவற்றையும் தாண்டி இந்த சாதனை புரிந்த கார்த்திகாவுக்கும் அபினேஷுக்கும் தலா ஒரு கோடி ரூபாய் கொடுத்து ஊக்கப்படுத்த வேண்டும் என்பது நம்முடைய கோரிக்கையாக இருக்கிறது. ஆகவே அதையே மறுபடியும் மறுபடியும் நாம் அரசின் கவனத்திற்கு எடுத்துச் செல்வோம். இதற்குள்ளே நாம் வேறு எந்த விமர்சனத்தையும் செய்ய தேவையில்லை என்பது என்னுடைய கருத்து.
சார், விளையாட்டு துறையா இருக்கட்டும், சார் விளையாட்டு
ஒரு கோடி ரூபாய் என்பது எல்லா விளையாட்டு வீரர்களுக்கும் ஒரு கோடி ரூபாய்ங்கிறது எல்லா ப- இந்த மாதிரி வின்னர்ஸ்க்கும் கொடுக்கணும்னு விரும்புறீங்களா?
அந்த குழுவை சார்ந்த அனைவருக்குமே போய் சேரணும்.
Not only kabaddi, other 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 கேம்ஸ்லாம் இருக்குல்ல, எல்லாருக்குமே வந்து ஒன் க்ரோர்ஸ் ஈக்குவலா.
ஆனால் இவங்க vice captain, அது அது அந்த துறையில் வந்து அது அப்படி சில வரையறை வச்சுருக்கிறாங்க. ஒவ்வொரு அதாவது ஒரு டீமாக ஒர்க் பண்ணுற கேம்ஸ் இருக்குது, இண்டிவிஜுவல் பண்ணுற அத்லெட்ஸ் இருக்குது, செஸ் மாதிரியான சில ரொம்ப பிரைனி கேம்ஸ்லாம் இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க சில வரையறை வச்சுருக்கிறாங்க. அந்த வரையறை அடிப்படையில் தான் நிதியை ஒதுக்கீடு செய்கிறாங்க. ஆனால் கூடுதலாக அவங்க தர்றதையும் நாம் பார்க்குறோம்.
இன்று ஒரு விளையாட்டு
இப்போ அதை வந்து நாம் எல்லா எல்லா விளையாட்டையும் ஒரே மாதிரி சமப்படுத்தி பார்த்துட முடியாது.
சார் விளையாட்டு துறையா இருக்கட்டும்
ஆனால் என்னென்னா, இப்போ இந்த கபடி டீமில் விளையாண்ட எல்லோருக்கும் இந்த ஒரு பாராட்டும் சான்றிதழும் அவர்களுக்கான ஊக்கத்தொகையும் வழங்கப்பட வேண்டும் என்பது விடுதலை சிறுத்தைகளின் ஒரு கோரிக்கை.
சார் விளையாட்டு துறையா இருக்கட்டும், வேற எந்த துறையா இருக்கட்டும்
இன்னைக்கு கூட ஒரு விளையாட்டு வீரர் வெற்றி பெற்று வந்திருக்காங்க, வெள்ளி பதக்கம் வின் பண்ணியிருக்காங்க, எட்வினா ஜான்சன் சொல்லிட்டு.
ம்
அவருக்கான வரவேற்பு பெரிய அளவில் இல்லைன்றத ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க.
தங்கப்பதக்கங்கிறதுக்கு முதன்மை படுத்துவாங்க. தங்கப்பதக்கம்ங்கிறது ஆ அது அதான் வெள்ளி, அது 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 ஒரு மூன்றாவது நிலையில் பெறக்கூடிய பதக்கங்கிறதுனால அது பெருசாக யாரும் கொண்டாடுறதில்ல.
இரண்டு வெள்ளி பதக்கம் வின் பண்ணியிருக்காங்க ஏசியன் கேம்ஸ் யூத் கேம்ஸ்.
ஆனால் அதுவும் ஒரு சாதனை தான். மூன்றாவது இடத்தை பெறுவதுங்கிறது ஒரு சாதனை தான். தங்கப்பதக்கம் வென்றவர்களை எப்போதுமே தேசம் பாராட்டி கொண்டிருக்கிறது. எனவே அதையும் நாம் ஒப்பீடு செய்து அதை ஒரு விமர்சனத்துக்குள்ளாக்க தேவையில்லை என்பது என்னுடைய கருத்து.
சார் விளையாட்டு துறையா இருக்கட்டும், வேற எந்த துறையா இருக்கட்டும், நாம எல்லா விஷயத்தையுமே ஆண் பெண் அதுக்குள்ளேயே நம்ம சுருக்கி பாக்குறோம். நாம வந்து அஹ், திருநங்கைகள், திருநங்கைகள் இந்த இது இவங்களும் சமூகத்துல அடுத்த கட்டத்துக்கு வரணும்னா இது போன்ற துறைகள்ல அவங்க வரணும். அதுக்காக வேண்டி நம்ம என்ன முன்னெடுப்புலாம் முக்கியமா பண்ண வேண்டியது இருக்குது இந்த சமூகத்துல?
அது அந்த மாதிரி மூன்றாவது பாலினத்தை சார்ந்தவர்கள் அதில் எந்த அளவுக்கு ஆர்வம் காட்டுகிறார்கள் என்பதை அறிந்து அவர்களை ஊக்கப்படுத்த வேண்டியது அரசின் கடமை. நான் ஏற்கனவே சொன்னதைப் போல பள்ளிகளில் உடற்கல்வி ஆசிரியர்களை எப்படி நாம் கட்டாயம் நியமனம் செய்ய வேண்டும், அவர்கள் மூலமாக மாணவர்களிடையே விளையாட்டுத் திறனை மேம்படுத்த வேண்டும் என்று சொல்கிறோமோ அதை போல தனிப்பயிற்சியாளர்களை அடையாளம் கண்டு அவர்களுக்கு ஊக்கமளிப்பதன் மூலம் மூன்றாம் பாலினத்தவர் போன்றவர்களை தனிப்பயிற்சி பயிற்சியாளர்கள் கட்டாயமாக வளர்த்தெடுப்பார்கள்.
சார்
அந்த அந்த அடிப்படையில் இதை அணுகலாம் என்பது என்னுடைய கருத்து.
சார் ஒதுக்கப்பட்ட ஒரு இடத்துல இருந்து கண்ணகி நகர்ல இருந்து கார்த்திகா அந்த சிறுமி வந்து ஒரு சாதனை புரிஞ்சிருக்கு. அதே நேரத்தில் நேற்றுக்கு டிவி டிபேட் ஒன்றில் அதிமுகவோட அதிகாரப்பூர்வ செய்தி தொடர்பாளர் சத்யன் அவர்கள் வந்து நசுக்கப்பட்டோம் பிதுக்கப்பட்டோம் அப்படின்னு ஒரு வார்த்தையை வந்து dalit மக்கள் மீது குறிப்பிட்டு பேசுகிறார். எஸ்ஐஆர் குறித்து அவர்கள்.
அது நம்ம கார்த்திகா இல்லாத ஒரு அமர்வில் உட்கார்ந்து பேசுவோம்.
இது வந்து முழுக்க முழுக்க விளையாட்டு. விளையாட்டுக்குள்ளே நாம் வந்து அந்த அரசியல் பேச வேண்டாம்.
கண்ணகி கண்ணகி நகர் உருவாகி இருபது ஆண்டு காலம், கண்ணகி நகர் உருவாகி இருபது ஆண்டு காலம் ஏகப்பட்ட சிக்கல், நெருக்கடி, அந்த மன வலிமையோட தான் கார்த்திகா வந்து அதை எக்ஸ்போஸ் பண்ண முடியுது. இந்த நேரத்துல கார்த்திகாவுக்கு வெறும் பாராட்டுன்றது மட்டும் பார்க்காம கண்ணகி நகர்ல ஒட்டுமொத்தமான வளர்ச்சிக்கு என்ன பண்ண வேண்டிய தேவை இருக்கு? ஸ்போர்ட்ஸ் பிளே கிரவுண்டு சொல்லிட்டீங்க, லைப்ரரி, அடிப்படை வசதிகள், ஆரம்ப சுகாதாரம், இதுல அரசு ஒட்டுமொத்தமா என்ன பார்க்க?
அது நிறைய நிறைய செய்துக்கிட்டு தான் வர்றாங்க. படிப்படியாக இன்னும் அந்த மக்களுடைய கோரிக்கைகளை ஏற்று நிச்சயமாக செய்வாங்க. இப்போது கார்த்திகா அதுக்கான ஒரு ஐக்கனாக மாறி இருக்கிறாங்க. நிச்சயமாக கார்த்திகா வந்து அந்த பகுதி மக்களுக்கான கோரிக்கைகளை அரசினுடைய கவனத்துக்கு எடுத்து சென்று அதை நிறைவேற்றுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று நான் நம்புகிறேன். ஏன்னா விளையாட்டுத்துறை கவனிக்கிற அமைச்சர், சுகாதார சுகாதார சுகாதாரத்துறை அமைச்சர் மாசு அவர்கள் தன்னுடைய இந்த பாராட்டு விழாவில் பேசியிருக்கிறார். இந்த கண்ணகி நகரை மேம்படுத்துவதற்கு முதல்வர், துணை முதல்வர் இருவரும் ஆர்வமாக இருக்கிறார்கள் என்பதை சுட்டிக்காட்டியிருக்கிறார். எனவே அந்த பகுதியை அடிப்படை வசதிகள் என்னென்ன தேவை இருக்கின்றன என்பதை அறிந்து நிச்சயம் மேம்படுத்துவார்கள் என்று நம்புவோம்.